வணக்கம் Centum app student, நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு அக்டோபர் பதினாலுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் வாங்க பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான சர்வதேச பேரிடர் அபாய குறைப்பு தினத்தின் கருப்பொருள், அதாவது International Day for Disaster Risk Reduction. Okay, International Day for Disaster Risk Reduction Fund பேரிடர்களுக்கல்ல நிதி மீள்தன்மை. தீம் ஆஃப் இந்த நாளுக்கு வந்து என்ன அப்படின்னா fund resilience, fund resilience not disaster அப்படிங்கிறது தான் இதோட தீம். ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சர்வதேச பேரிடர் அபாய டே ரிடக்ஷனுக்கு தீம் என்ன அப்படின்ட்டு. இது என்னைக்கு இந்த டே வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா அக்டோபர் பதிமூணு, அக்டோபர் பதிமூணு. ஓகே, ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பதிமூணு அன்று இந்த சர்வதேச பேரிடர் அபாய குறைப்பு தினம் கொண்டாடப்படுது. உலகெங்கிலும் உள்ள மக்கள் பேரிடர்களுக்கு ஆளாகாமல் இருப்பதை எவ்வாறு குறைக்க முடியுங்கிறது தான் இதோட மெயின் விழிப்புணர்வுக்காக இந்த நாள். இந்த ஆண்டு இந்த நாளின் கருப்பொருள் பேரிடர்களால் மீள்தன்மை நிதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இது வந்து யார் வந்து இந்த இதில் பண்ணுறாங்க அப்படின்னா திஸ் இந்த இன்க்ரீஸ் டிசாஸ்டர் ரிஸ்க் ரிடக்ஷன் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்கு தெரிய வைக்கணுங்கிறது தான். இது எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் மூலயமா. ஓகேவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து ஐக்கிய நாடுகள் சபையால் தொடங்கப்பட்டது தான் இது. ஆபத்து விழிப்புணர்வு மற்றும் பேரிடர் குறைப்புக்கான உலகளாவிய கலாச்சாரத்தை ஊக்குவிக்கிறது தான் இதோட மெயின் நோக்கமே. வாங்க அடுத்த கொஷின் போயிடலாம். அடுத்த கொஷின், நாகாலாந்தின் எந்த மாவட்டத்தில் பதினொன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது அன்று பிரதமர் நரேந்திர மோடியால் ஒருங்கிணைந்த அக்வா பூங்கா நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாகாலாந்தின் எந்த மாவட்டத்தில் பதினொன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பிரதமர் நரேந்திர மோடியால் ஒருங்கிணைந்த அக்வா பூங்கா நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மொக்கா மொக்காக்சுங். ஓகேவா, மொக்காக்சுங் அப்படிங்கிற மாவட்டம்.
மாவட்டம். இதுதான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அக்வா பார்க். ஓகே, பிரைம் மினிஸ்டரோட அக்வா பார்க்கு, இன்டகிரேட்டட் அக்வா பார்க்குன்னு சொல்லுவாங்க நாகாலாந்தில். எப்போனா பதினொன்று அக்டோபர். இது எங்கன்னா ம மக்வாங் டிஸ்ட்ரிக்டில் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியில் ஓப்பன் பண்ணப்படுது. இது என்ன அப்படின்னா இது வந்து ஃபர்ஸ்ட் அக்வா பார்க்குன்னு நாகாலாந்து. ஓகேவா? ஃபிஷர் ரிலேட்டட் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்லாம் இதில் தான் பண்ண போகிறாங்க. ஸோ இது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நாகாலாந்தின் மொக்காச்சுவாங் மாவட்டத்தில் உள்ள சுடிகோங்கில், ஓகேவா, சுடிகோங்கில் ஒருங்கிணைந்த நீர் பூங்காவை நிறுவுவதற்கான அடிக்கல் நாட்டியிருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இது எந்த திட்டத்தின் கீழே வருது அப்படின்னா பிரதம மந்திரி மத்ஸ்யா சம்படா யோஜனா, அது மூலியமா வருது. இது என்னது? Prime minister prime minister Mantri Matsya Sampada Yojana Sampada Yojana. மத்திய மீன்வளம் கால்நடை பராமரிப்பு பால்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் முன்னிலையில் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது ஃபர்ஸ்ட் அக்வா பார்க்குன்னு நாகாலாந்து. ஓகேவா? இது வந்து எதுக்காகனா ஹப் ஃபார் ஃபிஷரி சென்டருக்கு இதுதான் வந்து மெயின் இடமே. இந்த பூங்கா வந்து முதன்மையான நோக்கமே மீன் மற்றும் மீன் விதை உற்பத்தியில கவனம் செலுத்துறதா நாகாலாந்தின் மீன்வளத்துறையை வலுப்படுத்துவதிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த சம்படா யோஜனா இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். எந்த நாடு மிகவும் சக்தி வாய்ந்த அணு ஏவுகணையை ஹ ஹவாசோங் ரெண்டு இருபதை வெளியிட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நார்த் கொரியா. ஓகேவா? பேர் என்ன அப்படின்னா நேம் பார்த்தாலே தெரியுது. ஸோ வட Korea. The most powerful nuclear ballistic missile இதுதான். ஓகேவா? இது வந்து பியாங்கில் நடந்த பிரம்மாண்டமான இராணுவ அணிவகுப்பின் போது மிகவும் சக்தி வாய்ந்த அணுசக்தி ஏவுகணையான ஹவாங் சுவாங் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னால் வெளியிடப்பட்டது. ஓகேவா? கொரிய தொழிலாளர் கட்சியின் இருபது ஆண்டுகளுக்கு குறிக்கும் வகையில் இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கு. இதில் ரஷ்யா, சீனா, வியட்நாம், லாவோஸ் போன்ற நாடுகள் உயரதிகாரிகள் கலந்து கொண்டாங்க. ஓகே, இது வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பேலஸ்டிக் மிசைல் பேலஸ்டிக் மிசைல் மிகவும் சக்தி வாய்ந்த அணுசக்தி மூலாபாய ஆயுத அமைப்பு என்று விவரிக்கப்படுகிறது. ஓகேவா? இந்த ஐசிபிஎம் எப்படின்னா intercontinental ballistic missile intercontinental ballistic missile.
ஓகே, அடுத்த கொஸ்டின், அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மகாராஷ்டிராவில் எத்தனை கடற்கரைகள் சர்வதேச நீலக்குடி சான்றிதழை பெற்றிருக்கு? சர்வதேச நீலக்கொடி சான்றிதழை பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. Maharashtra earned blue flag certification. ஓகேவா? இது வந்து blue flag certification, blue flag certification எத்தனை அப்படின்னா ஐந்து. ஓகேவா? இது வந்து five beach in Maharashtra earned international blue flag certification. எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராய்காட் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவர்தன் மற்றும் நாகான், அப்புறம் பால்கர் மாவட்டத்தில் உள்ள பர்னாவு பர்னகாவ் பட்டியல் இருக்கு. அப்புறம் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள குகாகர் மற்றும் லட்கர் கடற்கரைகளும் இந்த ஃபிளாக்ஷிப் இது பெற்றிருக்கு. மகாராஷ்டிராவில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சர் ஆதி த அதிதி தட்கரே வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. சுற்றுச்சூழல் மற்றும் கல்விக்கான அறக்கட்டளை நீலக்கொடி சான்றிதழை வழங்குது. ஓகேவா? இது முப்பத்தி மூணு கடுமையான அளவுகோலுக்கு வந்து பூர்த்தி செய்யறதுனால இந்த ஃப்ளாக் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு என்வரான்மெண்டல் நியூஸு. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், ஐயூசிஎன் உலக பாரம்பரிய கண்ணோட்டம் நாளின்படி பின் வருவனவற்றில் எது இயற்கை உலக பாரம்பரிய தலங்களுக்கு மிகவும் கடுமையான அச்சுறுத்தலாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிளைமேட் சேஞ்ச். கிளைமேட் சேஞ்சு காலநிலை மாற்றம் ஐயூசிஎன்னால் வெளிப்பட்டிருக்கு. ஐயூசிஎன் வேர்ல்டு ஹெரிட்டேஜ் அவுட்லுக் நாலு இந்த சைட்ஸ் எல்லாமே வந்து கிளைமேட் சேஞ்சினால பாதிக்கப்பட்டிருக்குன்னு இருக்காங்க. என்ன அப்படின்னா இயற்கை உலக பாரம்பரிய தலங்களுக்கு காலநிலை மாற்றம், அதாவது climate change is the most serious threat to natural world heritage list அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தற்போது க மிகவும் கடுமையான அச்சுறுத்தலாக இருக்குது எது அப்படின்னா பருவநிலை மாற்றம், அதாவது கிளைமேட் சேஞ்ச், இயற்கை உலக பாரம்பரிய காலநிலை மாற்றம் தான். ஐயூசிஎன் உலக பாரம்பரிய கண்ணோட்டம் நாளின்படி இதை சொல்லியிருக்காங்க. இந்த அக்கார்டிங் இந்த ரிப்போர்ட்டு படி நாற்பத்தி மூணு percentage natural sites climate related ரிஸ்க்கை மேற்கொள்ளுது. ஓகேவா? நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ். ஸோ நாற்பத்தி மூணு இயற்கை தலங்கள் காலநிலை மாற்றத்தினால அபாயங்களை எதிர்கொள்ளுதுன்னு சொல்கிறாங்க. ஆக்கிரமிப்பு அந்நிய உயிரினங்களுக்கு வளர்ந்து வரும் கவலையும் இது முப்பது பர்சன்டேஜ் இருக்குது. ஓகே, வனவிலங்குகள் மற்றும் தாவரங்களை பாதிக்கும் நோய்களின் கூர்மையான உயர்வும் உள்ளது. இந்த காலநிலை மாற்றத்தினால பாதிக்கப்பட்ட தலங்களின் சதவீதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து இப்போ ஒம்பது பர்சன்டேஜாக மாறி இருக்கு. இந்த கண்ணோட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின், பிரான்சின் பிரதமராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செபஸ்டின் லொக்கார்னோ. ஓகேவா? செபஸ்டின் லொக்கார்னோ பிரான்ஸோட பிரைம் மினிஸ்டராக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் செபஸ்டின் லெகார்னோவை பிரெஞ்சு பிரதமராக பதவி விலகிய நான்கு நாட்களுக்கு பிறகு மீண்டும் பதவியேற்று இருக்குமாறு கேட்டு கொல்லப்படுகிறார். ஓகேவா? ஒரு வார உயர் நாடகத்தை இது வந்து அரசியல் கொந்தளிப்பை தூண்டியது. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ வாங்க அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். இந்தியாவோட முழு which state will build India first fully solar powered zoo? என்ன அப்படின்னா solar powered zoo. Okay, India first எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா தான். இந்தியாவின் முதல் முழு சூரிய சக்தி உயிரியல் பூங்காவை எந்த மாநிலம் கட்ட உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா. இந்த in first of its kind initiative Bannerghatta biological national பார்க்கில் இந்த ஃபஸ்ட்டு ஃபுல்லி சோலார் வந்து கட்ட போகிறாங்க. ஸோ அதுதான் இது. எங்கே அப்படின்னா பனர்கட்டா நேஷ்னல் பூங்கா, பனர்கட்டா உயிரியல் நேஷ்னல் பூங்கா இந்தியாவின் முதல் சூரிய சக்தியில் இயங்கும் தயாராக போகுது. ஓகேவா? இந்த பனர்கட்டா நேஷ்னல் பார்க் வந்து எழுபத்தி மூணு புள்ளி எட்டு ஹெக்டேர்ஸ் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் rescue centre, butterfly park, safari zone எல்லாமே இருக்குது இதில். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான எக்கனாமிக்ஸ் பொருளாதாரத்துக்கு நோபல் பிரைஸ் வழங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயல் மோஹிர், பிலிப் அகியோன், பீட்டர் ஹாவிட். இது மேற்கூறிய அனைத்துக்கும் அனைத்து பேருக்குமே இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக அப்படின்னா இந்த எக்கனாமிக்ஸ் நோபல் பிரைஸ் யாருக்காக வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்பிரட் நோபலின் நினைவாக பொருளாதாரத்துக்கு கொடுக்கப்படுது. அறிவியலுக்கான ஸ்வெரிஜஸ் ரிக்ஸ் பேங்க் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜோயல் மோஹிர், பிலிப் ஆகியோர் மற்றும் பீட்டர் ஹாவிட் ஆகியோருக்கு புதுமை சார்ந்த பொருளாதார வளர்ச்சியை புரிந்து கொண்டு அவர்களின் அற்புதமான பங்களிப்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு நூற்றாண்டுகளில் தொழில்நுட்ப முன்னேற்றமும் படைப்பு அழிவும் பொருளாதாரங்களை தேக்க நிலையில வச்சிருக்கிறதா இவங்க மாற்றி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கியிருக்கிறாங்க. ஓகே, இவங்க தான் அந்த மூணு பேர். எழுபத்தொம்போது வயதில் காலமான ஆஸ்கார் விருது பெற்ற நடிகையின் பெயர் அன்னி ஹாலில் நடித்ததற்காக அறியப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க பேர் வந்து டயானோ டயான் கீட்டன் அப்படிங்கிறது. இவங்க தான் என்னென்னா த காட்ஃபாதர் சீரீஸில் இவங்க தான் நடிச்சிருந்தாங்க. ஓகேவா? இவங்க இறந்துட்டாங்க. ஆஸ்கார் விருது பெற்ற நடிகையான டயான் கீட்டன் தன் எழுபத்தொம்பது வயதில் காலமாக இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தி காட்ஃபாதர் தொடரில் கே ஆடம்ஸ் கொர்லியனாக நடித்ததன் மூலம் இவர் புகழ் பெற்றிருக்கிறார். ஓகே, அடுத்து எந்த organisation launch national wide anti drug campaign அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாஷ்முக் யுவா சன்ஸ்கிருத் பாரத் அப்படிங்கிற அந்த ஜட்கர் நாஷ்முகத் யுவா சன்ஸ்கிருத் பாரத் என்ற தலைப்பில் நாடு தழுவிய போதைப் பொருள் எதிர்ப்பு பிரச்சாரத்தை எந்த அமைப்பு தொடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஐஎஸ்கேஎன். ஓகேவா? ஐஎஸ்கேஓஎன் இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் மனுஷ் மாண்டாவியா ஐஎஸ்கேஎன் அப்படிங்கிறத ஒரு இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு வெப்பு. ஓகேவா? National wide anti drug campaign. இது வந்து உட்கார் யூத் ஃபெஸ்டிவல் அன்னைக்கு நியூ டெல்லியில் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. நாடு தழுவிய போதைப் பொருள் எதிர்ப்பு பிரச்சாரத்தை தொடங்கியதற்காக இஸ்கான் மத்திய அமைச்சர் மன்சுக் மண்டாவியா பாராட்டினார். புதுடெல்லியில் நடைபெற்ற உத்கார் இளைஞர் விழாவில் அவர் தனது பாராட்டுகளை தெரிவித்தார். ஓகேவா? இந்த முயற்சி விக்ஷித் பாரத் மிஷன் பாரத் இலக்கை ஆதரிக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சாரம் உத்கர் நாஷ்முக் யுவா சன்ஸ்கிரய பாரத் என்ற அழைக்கப்படுது. ஓகே. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான சிஷலில் நடந்த ஜனாதிபதி தேர்தல் வெற்றி பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்ரிக் ஹெர்மைன். ஓகேவா? பெட்ரிக் ஹேர்மைனி வெற்றி பெற்றிருக்கிறாரு. இந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் சிஷலில் எப்போ நடந்துச்சு இந்த எக்ஸ இந்த தேர்தல் அப்படின்னா பன்னெண்டு அக்டோபர். அதில் பெட்ரிக் ஹெர்மினி வென்றிருக்கிறாரு. அடுத்த கொஷின், தேசிய தொலைதூர மனநல திட்டம் டெலிமனாஸ், அதாவது national tele mental health programme, national tele mental health problem எது அப்படின்னா சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தால் இது வந்து உருவாக போகுது. இந்த வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யூனியன் மினிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலக மனநல தினத்தன்று மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தினால தொலை மனநல திட்டத்தில் டெலிமனாஸ் புதிய முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். ஓகேவா? டெலிமனாஸ்ங்கிறது மாநிலங்கள் முழுவதும் தொலைதூர மனநல உதவி மற்றும் நெட்வொர்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்படுது. எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இது ஆரம்பிக்கப்பட்டது. சுகாதார அமைச்சர் இருபத்தி நாலு பார் செவன் தொலைத்தொடர்புல இருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான இந்திய மொபைல் காங்கிரஸ் விழாவில் ஏஐ ஃபார் குட் உச்சி மாநாட்டை நடத்திய இந்திய துறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஏஐ ஃபார் குட் சமிட் வந்து department of telecommunication. A I for good summit இது வந்து தொலைத்தொடர்பு துறை. ஓகேவா? ஸோ இந்த department of telecommunication A I for good summit இந்த United Nation Agency Information Communication Technology ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு நடத்தினது தான் இது டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன்ஸ். ஸோ இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து இன்டர்நேஷ்னல் டெலிகிராஃப் யூனியன்லேருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஓகே, அதோட விரிவாக்கம் இதுதான்.
அப்புறம் சிலந்தி இனமான அரேனியஸ் நர்க்ஸ் முதன்முறையாக எந்த வனவிலங்கு சரணாலயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இடுக்கி வைல்ட் லைஃப் செஞ்சுரியில் இது வந்து பதியப்பட்டிருக்கு. ஓகேவா? இடுக்கிங்கிறது கேரளாவில் இருக்குது. ம் இந்த ஸ்பைடர் அரேனியஸ் நாக்ஸ் இந்த சர்வே பண்ணதை இடுக்கி வைல்ட் லைஃப் செஞ்சுரி ஸ்பைடர் ஸ்பீஷியஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோட வாழிடம் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா Philippines, Malaysian Malaysia, Indonesia, Myanmar, Cambodia, Laos போன்ற அனைத்து இடங்கள்லையும் இது இருக்குது. இப்போ இது கேரளாலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, இது வந்து என்விரான்மெண்டல் நியூஸ். ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.